நம்ம பார்த்துருக்கோம், தமிழக முதல்வர் வர 27ஆம் தேதி அமெரிக்கா சுற்றுப்பயணம் செல்கிறார். லட்சம் கோடிகளில் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதுக்காக தான் போகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்த பிறகு தான் தெரியும். அந்த நேரத்துக்குள்ளாரையே பல மாற்றங்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். சீஃப் செக்ரட்டரி, அதாவது மத்திய அரசோடு ஒரு விழா நடந்தது பார்த்தீங்கன்னா, அன்று ஈவினிங்கே வந்து சீஃப் செக்ரட்டரி மாற்றப்பட்டார். அவருக்கு வேறு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஏன்னா அக்டோபரில் தான் அவருடைய பணிக்காலம் முடிகிறது. ஆனால் அதற்குள்ளாரவே ஒரு 5 வருடங்கள் எக்ஸ்டென்ஷனோட வேறு ஒரு பொறுப்பு அவர் கொடுத்துருக்காங்க. புதிய சீஃப் செக்ரட்டரியாக இப்பொழுது முருகானந்தம் IAS அவர்கள் நியமிக்கப்பட்டிருப்பது நம்ம அறிவோம். இப்போ திடீர்னு ஒரு உத்தரவு, வாய்மொழி உத்தரவாக சொல்லப்பட்டு இருக்கிறது என்று பத்திரிகை செய்தி சொல்லுது. என்னென்னா, அமைச்சர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய செயலர்கள், இப்போ IAS இல்லாமல் மற்ற குரூப் 1 அந்த இதில் இல்லைன்னா ப்ரொமோஷன் மூலமாக உயர் பதவிக்கு வரவங்களெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ இல்லை அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறதோ அந்தந்த துறை சார்ந்த செயலர்கள் மூலமாக அமைச்சர்களே அவங்களுடைய பரிந்துரையில் நடந்துக்கிட்டு இருந்தது. இனிமேல் அதெல்லாம் செல்லுபடியாகாது. சீஃப் செக்ரட்டரிக்கு வந்துட்டு சீஃப் செக்ரட்டரி வந்து சிஎம்கிட்ட சொல்லி சிஎம்முடைய அப்ரூவல் வாங்கின பிறகு தான் இனிமேல் இந்த பதவி உயர்வு மற்றும் இடமாற்றங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிவாளம், அமைச்சர்களுக்கு ஒரு கடிவாளம் போட்டு இருப்பதாக செய்திகள் சொல்லுது. அப்படிங்கிறப்ப ஸ்டாலின் உண்மையிலேயே ஒரு சர்வாதிகாரியாக மாறிக்கொண்டு இருக்கிறார் அப்படின்னு தானே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
அது எனக்கு வந்து ஸ்டாலின் சர்வாதிகாரின்னு நீங்கள் சொன்ன உடனே எனக்கு வந்து அந்த குபீர் சிரிப்பை என்னால் அடக்கவே முடியல. ஏன்னா ஒரு செய்திக்கு முன்னாடி தான் நம்ம பார்க்கும்போது அவர் வந்து ஒரு ஹிட்லர் மாதிரி வர வேண்டியவர் கடைசியில் நம்ம வடிவேலு ரேஞ்சில் இருக்கார் அப்படிங்கிறத பார்த்தோம். இது மீண்டும் அவர் வந்து ஒரு அவரை காமெடி பீஸ் ஆக்குறாங்களோங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வருது. எனக்கு இந்த அறிவிப்பை பார்த்த உடனே நான் வந்து மிக கடுமையாக கருத்தியல் ரீதியாக எதிர்க்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னா இந்த சவுக்கு சங்கர். ஏன்னா வாயை திறந்தாலே பொய். மோடியும் பிஜேபியும் ஆர்எஸ்எஸ்ஸையும் கேவலமாக பேசுறதுக்குன்னு யார்கிட்ட பணம் வாங்கி யாரோட இயக்கத்தில் எப்படி பேசினாருங்கிறது ஊரறிஞ்ச ரகசியம். எனக்கு வந்து சவுக்கு சங்கரை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் அந்த சவுக்கு சங்கர் ஒரு மேட்ரை 1.5 வருஷம் முன்னாடி சொன்னார்.
அவ்வப்போது சில உண்மை கலந்து பேசுவார்.
அது உண்மை கலந்து பேசுகிறாரா, கற்பனையில் சொன்னது நிஜமாயிடுச்சா? எனக்கு வந்து இந்த ஆள பிறந்தவன்னு சத்யராஜ் சினிமா ஒன்று, அதில் இந்த சத்யராஜ் வந்து மன்னர் மாதிரி வேஷம் போட்டு வருவார். ஒரு சின்ன பையன், 1ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் வந்து ஆயி அப்பன் இல்லாதவன் வந்து என்ன பண்ணுவான், அந்த ட்ராமாவை பார்த்துட்டு இவர் மகாராஜா வந்து நாட்டில் நடக்கிற தவறுகள்லாம் தட்டி கேட்குறாருன்னு அந்த ட்ராமாங்கிறது புரியாமல் அந்த மன்னா அவன் அதை பண்ணுறான் இவன் இதை பண்ணுறான்னு ராத்திரி போய் சத்யராஜ் அவங்கெல்லாம் காலி பண்ணுவார். அந்த பையன் வந்து இது உண்மைன்னு நினச்சிப்பான் இவர் ராஜான்னு. இது கிட்டத்தட்ட வந்து ஸ்டாலின் வந்து தமிழக நான் வந்து ஸ்டாலினை வந்து அந்த சத்யராஜாவும் தமிழக மக்களை வந்து அந்த சின்ன பையன் ராஜான்னு கற்பனை பண்ணிப்பான்ல, அப்படி ஒரு துர்பாக்கிய நிலையில தான் தமிழ்நாடு இருக்கிறதா நான் பார்க்குறேன். இந்த இதில் சவுக்கு சங்கர் சொன்னது என்னன்னா, 1.5 வருஷம் முன்னாடி அவர் காலையில் அவரை குளிச்சுட்டு வந்த உடனேங்க அவர் டேபிளில் உட்கார வச்சு அவர் ஒரு 1.5-2 மணி நேரம் மேக்கப் போடுவாங்க. அந்த வீடியோவில், அது ஒரு பழைய வீடியோ இருக்குது, யாராவது பார்க்கணுன்னு நினச்சாங்கன்னா தேடி எடுத்துக்கலாம். என்னையா அப்படி செய்வாங்க அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும்ல. அதுக்கு சவுக்கு சங்கர் சொல்கிறான், அதில் அவருக்கு இந்த இதெல்லாம் வயோதிகத்தின் காரணமாக அந்த சுருக்கம்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்கும் அந்த மூஞ்சிக்கு பேக்கிங்லாம் போட்டு மணப்பெண்ணை ரெடி பண்ண முடியாது அந்த மாதிரி செஞ்சு அவருக்கு அப்புறம் அந்த விக்கெல்லாம் வச்சு அந்த மாதிரி அவர் ரெடி பண்ணுறதுக்கே 2 மணி நேரம் ஆகும். நான் அப்புறம் அவரை நேராக அழைச்சிக்கிட்டு போய் இந்த குழந்தைங்களெல்லாம் நம்ம பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது நீங்களும் கிராமப்புறத்தில் ஒரு சுற்றுலா, இன்பச் சுற்றுலா அப்படின்னு இது பண்ணோன்னா அப்பா ஜாலியாக போகிறோம் அப்படின்ட்டு போகும்போது நான் எங்களுக்கு அப்போ மாயாரம் சிதம்பரம் போகிறதே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வியப்பாக இருக்கும்.
நர்சரி ஸ்கூலில் கொண்டு போய் வர்றது.
இந்த மாதிரி போகும்போது ஏ அங்கே போடுறா இங்கே போடுறா அப்படின்னு ஒரு இதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்டாலினை வந்து எனக்கு அந்த ரேஞ்சுக்கு, அதாவது சவுக்கு சங்கருடைய கிண்டல் கேலி, அவனும் டெல்டா தானே, அவனுக்கு உடன் பிறந்த அந்த கிண்டல் கேலியில் அதை பார்க்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. அவரை பவுடர்லாம் பூசி அவரை அழைச்சிட்டு போய் பசங்களை ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போகும்போது வேடிக்கை காமிப்பாங்களா அந்த மாதிரி காமிச்சு, இந்த இது இந்த ஃபோட்டோ திரும்ப அங்கே திரும்ப இங்கே திரும்பன்னு 2 மணி நேரம் எழுதி பண்ணிட்டு அப்புறம் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னபோது எனக்கு ஒரு சர்வாதிகாரியை போய் இந்த பையன் எப்படிலாம் கிண்டல் பண்ணுறானேன்னு நினச்சேன். அதனால தான் குண்டர் சட்டம் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது எனக்கு அடுத்த ஒரு பயம் என்னென்னா, ஐயா சாமி எசமா உங்களை நான் எதுவும் சொல்லலை, சவுக்கு சங்கர் சரக்கு கேஸு அடித்தா கூட போலீஸ் தாங்கும், அவன் கை காலெல்லாம் முறிச்சிட்டீங்க, ஏதோ இவர் பார்த்தா கொஞ்சம் தடியாக இருக்காருலான்னு நினைக்காதீங்க, இவர் வந்து பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு, ஒரு நான் மொத்தமாகவே வீக்கு, நான் ஒன்றும் தாங்க மாட்டேன், எசமா மன்னிச்சிருங்க, நாங்கள் எதுவும் சொல்லலை, ஆனால் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம், எங்கள் வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது. சவுக்கு சங்கர் சொல்கிறத சொல்லி கம்ப்ளீட் பண்ணிடுறேன். 5 சிஎம் இருக்காரு அப்படின்னா சவுக்கு சங்கர். அது என்ன 5 சிஎம் அப்படின்னு யோசிச்ச உடனே துர்கா ஸ்டாலின் ஒரு சிஎம், உதயநிதி ஸ்டாலின் ஒரு சிஎம், மருமக புள்ள ஒரு சிஎம், அப்புறம் ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர் ஒரு சிஎம், தினேஷ், இந்த தினேஷ்ங்கிற பேரை நான் சவுக்கு சங்கர் சொல்லி தான் நான் கேள்விப்பட்டேன், தினேஷ் ஒரு இது சிஎம் அப்படின்னு. இப்போ மட்டும் சவுக்கு சங்கர் வெளியில் இருந்தால் என்ன சொல்லியிருப்பான்னா, இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை மாற்றக்கூடிய அனைத்து அதிகாரங்களும் தினேஷுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பானோ என்னமோங்கிறதான் என்னுடைய டவுட்டு. ஆனால் இது எல்லாமே அதிகார பரவலாக்கணும், சென்ட்ரலைஸ் பண்ணாதீங்க அதிகாரத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர்ஸை இப்போ திரும்பி சென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர்ஸ் கொண்டு வராங்க.
இவங்க எந்த அளவுக்கு ஒரு கான்ட்ராக்டாக செயல்படுறாங்கங்கிறத பாருங்கள். முன்னுக்கு பின் முரண். They are eating their own words. நீ பவர்லாம் டீசென்ட்ரலைஸ் பண்ணு, நீ எல்லா அதிகாரத்தையும் ஏன் டெல்லியில் வச்சுக்கிற, எனக்கு கொடு, நான் கீழே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல மனசு இல்லை. உன் பவரையும் நான் சேர்த்து எடுத்துக்கிறேன், மேலே இருக்கிற பவரையும் நான் சேர்த்து எடுத்துக்கிறேன் இப்படின்னு சொல்லி மொத்த அதிகாரங்களையும் இவங்கள்ட்ட குமிச்சு வச்சுக்கிறாங்க. இது வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எந்த அளவுக்கு நல்லதுன்னு தெரியல. ஆனால் இது முதல்வருடைய பார்வைக்கு தெரிஞ்சு இந்த அறிவிப்பு வந்திருக்குமா அப்படிங்கிறத எனக்கு ஒரு மிகப்பெரிய டவுட்டு. ஆனால் ஒரே ஒரு சின்ன கன்சோலேஷன் எனக்கு என்னென்னா, நேற்றுக்கு பத்திரிக்காரங்கெல்லாம் போய் முதல்வரை கேட்குறாங்க, என்னங்க அது எப்பயாவது அத்தி பூத்தா மாதிரி அவரும் பத்திரிக்காரங்களை பார்ப்பாங்க. ஃபார் ஏ சேஞ்ச் ஒரு எக்ஸ்டம்போவாக ஒரு கேள்வி கேட்டாங்க, இன்றைக்கி என்ன கிழமை அப்படின்னு கேட்டிருந்தா அவர் வந்து துண்டு சீட்டு இல்லை, பக்கத்தில் யாரையாவது கேட்டு தான் பதில் சொல்லியிருப்பார். ஆனால் ஃபார் ஏ சேஞ்ச் எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்ட்டு போனார். அதனால் அவருக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நம்புகிறேன், நானும் நம்புகிறேன், உங்களை மாதிரி நம்புகிறேன். இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ இவங்க பிளான் பண்ணுறாங்க. இவங்க வந்து அப்போ அவங்க அமைச்சர்களையே நம்பலையா, இல்லை அந்த அமைச்சர்கள் லெவலில் இவங்க வந்து நீங்கள் நல்லா பாருங்கள், சேகர் பாபு ஒரு பக்கம் கொட்டாடிக்கிறாரு, அப்புறம் ஓஷி அவர் ஒரு பக்கம் கட்டுக்கடங்காத காளையாக இருக்கார், அப்புறம் துரைமுருகன் சொல்லவே வேண்டாம், நக்கல் நையாண்டி, அவர் வந்து ஏன் நான் துணை முதல்வர் ஆகக்கூடாதுன்னு மனசில் நினச்சிருப்பாரோ என்னமோ தெரில. இந்த மாதிரி அனைத்து அமைச்சர்களும் முதல்வருக்கு கீழே இல்லை. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா கவனிங்க, நான் கருணாநிதியை திட்டுறதுங்கிறது எனக்கு நம்ம ஊர் அசோகா அல்வா சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு ஒரு இன்பம் கொடுக்கக்கூடியது கருணாநிதியை விமர்சிக்கிறதுங்கிறது. ஆனால் அந்த கருணாநிதியை வந்து பல்வேறு விதங்களில் நமக்கு அவருடைய செயல்பாடுகளோ அவருடைய சித்தாந்தமோ நமக்கு ஏற்புடையது இல்லாமல் போகலாம். ஆனால் ஒரு அஞ்சாம் கிளாஸை தாண்டாத ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு அரசியலில் கோல் வச்சு ஒரு ஆளுமைத்தன்மையோட உடனே பார்த்தோன்னா நம்ம ஆளுங்களே குபீர் திடீர் குபீர் போராளிஸ் வந்து இவனை விடாத, இவன் வந்து தீ பாஜக அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து கட்டம் கட்டாமல் இருக்கணும்.
தி பாஜக.
அதை பார்த்து போடுங்க. நம்மளுக்கு ஏற்புடையது இல்லைன்னா கூட கருணாநிதியோட பல்வேறு செயல்பாடுகள் வந்து அவர் வந்து ஒரு நிஜமான ஒரு டவரிங் லீடராக தான் இருந்திருக்காரு. ஆனால் அவரை பார்த்து இவர் தான் ஒரு சர்வாதிகாரி, இவர் தான் அப்படியே ரெண்டாக நெட்டு குத்தா பொளந்து கிழக்கையும் மேற்கையுமா வச்சு இவர் கீத்த முடைய போகிறாரு அப்படின்லாம் ஒரு பயிலும் சொல்லலை. ஆனால் இந்த உருட்டெலாம் உருட்டினது ஸ்டாலின். அவங்க என்னென்னு சொன்னாங்க, இந்த திராவிட மாடல் உதயசூரியன் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் எனும் ஆளுமை அப்படின்லாம் சொல்லிட்டு இவர் ஒரு ஹிட்லர் அப்படின்லாம் சொன்னவங்க, இவர் யாரை கை காண்பிக்கிறாரோ அவர்தான் பிரதமர் அப்படின்லாம் புலகாங்கி தான் அடைஞ்சாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த பவர்லாம் ஸ்டாலின்கிட்ட இருக்கா? ஸ்டாலினுக்கு அந்த அளவுக்கு திறமைகளும் முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் இருக்கா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, நான் எதுக்காக கருணாநிதியை சொன்னேன், அவர் இயல்பாகவே ஆளுமைத்தன்மை இருந்ததுனால அவரை யாரும் உருட்டல. இவங்கெல்லாம் வந்து ஸ்டாலினை காக்கா பிடிக்கிறதுக்காக இவங்கெல்லாம் உருட்டுறாங்கன்னு நினைச்சேன். ஆனால் இந்த உருட்டெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, ஸ்டாலின்கிட்ட சரக்கு இல்லை, அதனால இல்லாத சரக்கை விற்கணும்னா கூவி கூவி இந்த மாதிரி பேசணும், ஏதாவது பெனாத்திக்கிட்டே இருந்தால் தான் மக்களும் நம்புவாங்கங்கிறதுக்காக தான் உருட்டுருக்காங்க. அந்த உருட்டோட வெளிப்பாடு தான் கடைசியில் எங்கே வந்து நிற்கிதுன்னா, இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர், அத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸருமே நீங்கள் வந்து நீங்களாக எந்த முடிவும் எடுக்க முடியாது அமைச்சர்கள் மட்டத்தில், சிஎம் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய கன்கரன்ஸ் வேணும் அப்படிங்கிற.
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த இடத்துக்கு தான் வரேன் ஒரு துணை கேள்வியாக. இவங்கள் சமீபத்தில் தான் சொன்னாங்க, நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து.
அவங்க யாரு? எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவா? மக்களை சந்திச்சாங்களா? அவங்க மக்களை சந்திக்காம கொல்லை பெருமா வழியா வந்துட்டு இந்த அம்மா ஊருகா மாமி, இவங்க யாரு நாட்டோட முடிவு எடுக்கிறது? நல்ல வேளை நீங்க இதை சொன்னீங்க, ஞாபகப்படுத்தினீங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எம்எல்ஏக்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கான்ஸ்டிடியூஷனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கனிமொழி, முரசொலி மாறன், கருணாநிதி, அண்ணாதுரை, நம்ம முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் போன்றவர்களெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதே பொசிஷன்ல இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் செஞ்சா தப்பான். அதுக்கு காரணம் பிராமண துவேஷம் மட்டுமே இவர்கள் நெஞ்சில் நஞ்சாக மாறி இருக்கின்றது. ஆனால் இதில் பாருங்க, நிர்மலா சீதாராமனுக்காக இந்த மாதிரி பக்கம் பக்கமாக மணிக்கணக்காக விவாதம் வச்ச தமிழ் ஊடகங்கள் அனைத்தும் இன்னைக்கு நவத்வாரத்தையும் மூடிக்கிட்டு இந்த மாதிரி அதிகாரிகளுக்கு மட்டத்தில் மாற்றம் வந்திருக்கு. ஆர்டர்ஸ் வந்து சென்ட்ரலைஸாக பண்ணி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட செக்ரட்டரி லெவலில் போய் நிற்கிதே, இது நாட்டுக்கு நல்லதா? அப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள்லாம் வேஸ்டா, தண்டமா, அவங்கெல்லாம் எதுக்கும் லாயக்கு இல்லாதவங்களா, அவங்களுக்கு சுயமாக சிந்திக்கக்கூடிய அறிவு இல்லையா அப்படின்னு தமிழ் ஊடகங்கள் விவாதிக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? மாட்டாங்க. ஏன்னா இவங்க மொத்தமாக அடிமை சாசனம் செஞ்சு இவங்க செலக்டிவ் நியூஸ் வைக்கிறாங்க. Selective journalism is a prostitution அப்படின்னு ஒரு ஆள் எழுதினதை நான் படித்தேன். என் கருத்து இல்லை, இப்படி ஒருத்தர் எழுதியிருக்காருங்கிறத ஒரு தகவலை நான் கம்யூனிகேட் பண்ணுறேன். I am just a messenger. அதனால் பார்க்குறவங்க யாரும் என்னை வக்கரமாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நமக்கு வந்து கடுமையாகவோ ரசக்குறைவாகவோ பேசி நமக்கு பழக்கம் கிடையாது, அது நம்முடைய வழக்கமும் கிடையாது. அதனால் இவங்க வந்து எதெல்லாம் இவங்க செய்கிற சொல்கிறாங்களோ அதுக்கு நேர் எதிராக செய்யக்கூடியதுதான் திராவிட மாடல். ஒரு பக்கம் நிர்மலா சீதாராமனை ஏசிக்கிட்டு இந்த பக்கம் அனைத்து பவரையும் கொண்டு போய் அவங்களாவது ஒரு பொலிட்டீஷியன், அவங்களாவது கான்ஸ்டியூஷன் ஆப்ளிகேஷனோட இருக்கிறவங்க, இதில் எதுக்குமே இல்லாத மக்கள்கிட்ட அக்கௌண்டபிலிட்டியே இல்லாத அதிகாரிகள்கிட்ட கொண்டு போய் மொத்த பவரையும் கொடுத்துருக்கிறது தான் திராவிட மாடல்.